எந்த
ஆளுகளை எத்தனை பேர் உங்க உங்க செட்ல?
எங்க செட்ல இன்னைக்கு மட்டும் இருபத்தஞ்சு பேர் வந்திருக்கிறோம்.
இருபத்தஞ்சு பேரு.
ஆமா.
அவங்க புண்டவரிசை பாக்கணும்ல.
என்ன வரிசை?
தொண்டை வரிசை. ஏய் ஆரியாவ
என்ன வரிசை? என்ன வரிசை?
தொண்டை வரிசை, தொண்டை வரிசை.
தொண்டை வரிசை. அதை பார்க்கணுமா? அதை பார்க்கணுமா?
அத பாக்கணும்,
அப்ப சின்ன சண்ட நாடகத்துல, ஏய் சின்ன சண்ட நாடகத்துல எந்த இடத்துல பாடணும்?
அத பாக்கணும். சின்ன அடிச்ச சண்டையில பாருங்க, குளக்கரத்து குள குளக்கரையில கும்மி அடிக்கிறாங்கல்ல, அந்த சீன்ல பாடுங்க.
எந்த இடத்துல? ஆமா. ஓ, கௌரவர்களின் மனைவிமார்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா கும்மி அடிச்சு பாடுறாங்களே, அதுல பாடணுமா?
அதேதான், அத பாடணும்.
அதுலயே தான் பாடணுமா?
அதுலயே தான் பாடணும்.
ஆகட்டும்.
யோ யோ, நாங்களாம் யார் நினைக்கிறேன்?
இல்லைன்னா புண்டையை போட்டு பத்திரமா கொடுத்துருப்போம்.
துரியோதனையும் துரியோதன தம்பி யாரு? அவங்க பொண்டாட்டி போற ஆள் நாங்களாம்.
பொண்டாட்டி போகிறாளா?
டேய் வேஷம் போடுற ஆளு.
அந்த வேஷம் போடுறவங்க
ஏய் வேஷம் போடுறவங்கடா.
தம்பி பொண்டாட்டிங்க, தம்பி பொண்டாட்டிங்க.
டா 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 டா.
துரியோதன பொண்டாட்டிய, துச்சாதன பொண்டாட்டிய.
ஒவ்வொருத்தருங்களும் பாரு எப்படி, ஒவ்வொருத்தருங்களும் பாரு எப்படி ரதி மாதிரி இருக்கிறாளுங்க.
பொறிக்கிறது மாதிரி.
அடே கண்டாரா ஓடுங்களே.
ஏய், யார சொல்றேன்?
அம்மா பாடுவீங்களா?
வாய் பேசுனா வாயில விட்டுருவாப்பா, ஜாக்கிரதை.
ஏமா நீ எல்லாம் வாயில விட முடியாது.
என்ன
இன்னைக்கு நான் தான் உன் வாயில விடுவேன் பாட்டுல.
சரி சரி,
ஓஹோ,
சரிம்மா, நீங்க பாட்டு எடுக்க உடனே.
ஆஹா, ஆகட்டும்.
நீ ஆடி வரிசையா நில்லுங்க, வரிசையா நில்லுங்க,
ரவுண்டி ரவுண்டு
வரிசையா நில்லுங்க.
இல்லம்மா இல்லம்மா, ஆடுங்க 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 ஆடுங்க. அட கொம்பால வாங்க, ஆடுங்க.
டேய்
அட்ரா அட்ரா டேய், அட்ரா டேய், அட்ரா அட்ரா டேய், அட்ரா.
டேய், என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஏம்மா நானும் கும்மி அடிக்கிறேம்மா.
டேய், உங்க ஆயா குளிமேட்ல கூத்தாடணும், நீ கூத்து விடுற ஆளு.
ஆமா,
குழாய் மூடிட்டு அங்கல்லடா உட்காந்து கூத்து பார்க்கணும். இங்கேடா கும்மி அடிக்கிற நேரத்துல உனக்கு வேலை.
பார்த்தம்மா எப்படி அடிக்கிறாங்கன்னு.
போய் போய் அங்க உட்காந்துடுறா, உட்காந்து பாரு.
ஏன்டா ஓக்குடி எங்கடா கை வைக்கிற?
என் மானங்கட்டவனே.
அப்படியே வரிசையா நின்னு
வரிசையா நில்லுங்க.
ஏய்
அவன் நல்லா தங்கைமார்களா, இப்படித்தான் பாஞ்சால தேசத்துல பாஞ்சால பாஞ்சால மன்னனாகிய துருபதன் கோகிலாதேவி என்ற பெண்ணை மணந்து அவர் தன்னுடைய நண்பராக விளங்கக்கூடிய
ஏய் அக்கா அக்கா
ஏமா
துரோணரின் சபதத்தை மீட்க வேண்டும் என்று சொல்லி
கம்முனு இருக்கணும்.
பெருத்ததோர் யாகம் செஞ்சாரு. உத்தர காமேசி யாகம். அதுல துஷ்டதுமே, அதன் பிறகு பாஞ்சாலின்னு ஒரு பொண்ணு, இப்படி எல்லாம் அந்த யாகத்துல பிறந்தாங்க. அவள் பிறந்து வளர்ந்து வரும் வேலையில அங்க என்ன நடந்தது தெரியுமா?
நல்லா நல்லா ஜூம் பண்ணி என்னன்னா
ஏய் நேரா நில்லுங்க, நேரா நில்லுங்க, நேரா நில்லுங்க, நேரா நில்லுங்க.
நல்லா சூர்யா ப்ரோ. தேவடியா நல்லா குனிடி, நல்லா குனிடி.
இப்படி அதாவது அதன் பிறகு அவள் வாழ் ஏய் அதன் பிறகு வாழ்ந்து அவள் வளர்ந்து வரும் தருவாயில தனக்காக யாருக்காக படைக்கப்பட்டாலோ அந்த பாஞ்சாலி அவளுக்காக படைக்கப்பட்டவர்கள் எல்லாம் மாண்டார்கள் என்று சொல்லி அழுது புலம்பும் வேளையில அவர்கள் முன்னே வியாச பகவான் தோன்றி,
நீ நில்லுமா ஒரு நிமிஷம். நீ ஒரே புளுத்தா புளுத்தாத.
ஏண்டாப்பா அப்படின்னு ஆறா சொல்லி கொடுத்துடுது, ஆறா சொல்லி கொடுத்துடுது.
மத்தவளுங்களும் யாராச்சும் ஒருத்தி பாடட்டுமா? அவளுக்கு அவளுக்கு தொண்டை புண்டையை பாக்கணும்ல.
டேய் பாப்ப இருடா, ஆறு சொல்லி கொடுத்து
இல்லம்மா நானே இது என்னுடைய சுயநல இதுமா.
யோ ஏன் தொண்டை தானே பார்க்கணும்.
உனக்கு சுயமா அவ்வளவு அறிவு இல்லையே.
ஆமா
ஏய் எல்லாம் வாய் திறங்கடி.
உக்காருங்கடி எல்லாம்.
எதுக்கு எதுக்குடா?
எதுக்கு
ஒவ்வொருத்தர் வாயை செக் பண்ணி பாக்குறமா.
நீ செக் பண்ணி பாக்குறது இருக்கட்டும், எந்த இடத்துல நிறுத்தி நான் ரப்பு நப்பி போட போறேன்.
உக்காந்தா என்ன செக் பண்ணுவேன்?
I will take care.
ஆஹோ, இங்கிலீஷு தமிழ் பேச மாட்டீங்க.
Yeah அப்போ no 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 no.
ஏடா திங்கிறது தோறு அரிசி, இதுல வேற இங்கிலீஷ் வேற உனக்கு.
டேய்,
சரி பாடுங்கம்மா.
இப்படி வியாசரானவர் முன்னே தோன்றி, அம்மா உனக்காக பிறந்த அந்த வில்வீரன் மாண்டிருந்தாலும் மாண்டு மாண்டு போகட்டும், ஒருவேளை உயிருடன் இருந்தாலும் இருக்கலாம். அதனால உன் நாட்டிலே இருக்கக்கூடிய இந்தூரம் என்று சொல்லக்கூடிய அந்த வில்லை மையமாக வைத்து சுயமரம் உண்டு செய்து அந்த சுயமரத்தில் யார் ஒருவர் அந்த சுயமரத்தில் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களை நீ திருமணம் செய்து கொள் என்று சொல்லி பாஞ்சாலிக்கு ஆறுதல் கூறினாரா வியாசரு. அப்பேற்பட்ட வில்லை வைத்து பாஞ்சால நகரத்துல உலக ஐம்பத்தாறு தேசத்திற்கும் நிகிதம் அம்மை அனுப்பி அனைத்து நாட்டு மாமன்னர்களையும் இளவரசர்களையும் வரவழைத்து சுயவரத்தினை நடத்தி அந்த சுயவரத்துல எந்த நாட்டு மன்னர்களும் இளவரசர்களும் அந்த விளையாத வில்லினை வளைக்க முடியல.
வளைக்க முடியல.
ஆமா, அங்கிருந்த பிராமணர் ஒருவர் இருந்து வந்தார்.
சரி சரி.
மரத்தில் இருக்கக்கூடிய வில்லினை எடுத்தார், தொடுத்தார், அம்பை பூட்டினார். அதாவது அம்பை பூட்டி அந்த சுழன்று கொண்டிருக்கும் மச்சக்குறியை எடுத்து மங்கையாகி அந்த பாஞ்சாலியை கரம் பிடித்தார்களாம்.
சரி சரி சரி.
அவள் ஒருவன் கரை பிடிக்க, அதாவது கரம் பிடித்து கூட்டிட்டு போக அவங்க உடன் பிறந்த நாலு பேரு, மொத்தம் அவரோட சேர்த்து அஞ்சு பேரு.
சரி சரி
இப்படி ஐவருக்கும் அவ ஒன்றியே மாலையிட்டு ஒருவளே மனைவி ஆனாலாம்.
சரி சரி.
அப்பேற்பட்டவளை இந்த நாட்டுல இருக்கிறவங்க பத்தினின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களாம்.
யாரு அந்த பாஞ்சாலிய? சரி சரி.
அவளை வந்து பத்தினின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களாம். அதுக்கு மேல கொண்டுட்டு போய் இந்திரபிரஸ்தத்துல அவங்க எல்லாம் வாழ்ந்திருக்கிற வேலையில அப்ப என் புருஷன் என்ன பண்ணாரு, உன் புருஷன் என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
யோ புடிச்சுக்கிச்சா?
ஏய் அப்படி பாத்துக்க,
நல்லா இருக்குதுமா. எப்ப குடுப்ப?
என்னது உக்காந்துன்னா
வெத்தலை பாக்கு
அப்படி நான் வரேன்.
இப்ப உடனே கொடுப்போமா?
நான் வரேன்னா ஏன் பின்னாடி பிடிச்சிச்சா உனக்கா?
புடிச்சிக்கிச்சு, பைத்தியம் புடிச்சிக்கிச்சு எனக்கு. ஆமா.
உனக்கு பைத்தியமும் பிடிக்கும், ஏழரையும் விடியிற வரைக்கும் பிடிக்கும்.
ஏ சாமி, இத்தனாயிரம் பொம்பளைங்களா?
ஆமாப்பா, ஒரு நூறு பொம்பளைங்க அந்த நாடகத்துல வருவாங்க.
அப்படியா?
ஆமா.
சரிங்க.
அப்படி இருந்த பொழுதிலும்
இருந்துட்டாலும் இந்த தெய்வீக சபை சிங்கார மேடை ஏன், எதற்காக, என்ன காரணம் அம்மா?
ஆ சிங்கார மேடை எதற்காக?
ஆமா.
இதோ இந்த அரண்மனை காட்டிலே எழுந்தருளி அருள்பாலிக்கும் உலகத்தில் அன்னதான
ஆ ஆ.